யாழ்ப்பாணத்துல வந்து இப்படி பஸ் இருக்குமோன்னு தெரியா.
முந்தி இதுல ஆறாயிரம் பேர் வேலை செய்யறது.
ஆறாயிரம் பேரும் காரைநகர்ல இருந்து யுத்தம் நடந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் இந்த இடத்த வந்து பொன் இதில் வந்து ரோட் தான் பிரச்சனை.
ஓமா, முந்தி வேலை
திரும்பவும் வணக்கம், நானுங்க ஜோகி.
அவருக்கு வேலை நடத்த
இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, இது ஒரு பேருந்து பயண காணொளி தான். யாழ்ப்பாணத்திலிருந்து காரைநகருக்கு பேருந்துல பயணம் செய்ய போகிறோம். இந்த பேருந்து பயணம் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து காரைநகருக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ நான் நிற்கிறது வந்து எங்கள் ஊரில். இதுலேருந்து பஸ் எடுத்து போகணும் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்துலேருந்து திரும்ப பஸ் வந்து எங்களோட ஊரை தாண்டி தான் திரும்ப போகும். இதுலேருந்தே நான் பஸ்ஸில் போகலாம். ஆனால் யாழ்ப்பாணத்திலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காரைநகருக்கு போக போகிறேன். சரியா இரு இருபத்தாறு கிலோமீட்டர் இதால் போகிறேன்டா. இன்னும் ஒரு பாதை ஒன்று இருக்குது, அது அந்த காக்கதீவு வழி, அதாலேயும் போய் போகலாம். அது ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். சரியா இதில் நிற்கிறோம். இதுல இருந்து பஸ் ஏறி அப்படியே போக போகிறோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். காரைநகருக்கு இதில் ஒரு பஸ் ஒன்று போகுது. இந்த பஸ்லேயும் நாங்கள் போகலாம். ஆனால் நாங்கள் இதில் போயல, யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணத்துலேருந்து காரைநகருக்கு பஸ் எடுக்க போகிறோம். யாழ்ப்பாணம் வந்துட்டோம். யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். சிட்டி பஸ்லேயோ இல்லை ப்ரைவேட் பஸ்லேயோ போகணும் மட்டும் யோசிச்சு நிற்கிறோம். நவாலியால் போயும் காரைநகர் போகலாம். காரைநகர் பஸ் வந்து பின்னுக்கு நிற்கிது. எங்களை ஊர் தாண்டி தான் அந்த பஸ்ஸும் போகும்.
வாங்க அழகடை மாத்தா சங்காலை சில மோளா காணே எவ்வளோ தம்பி?
அடுத்த பஸ் எத்தனை மணிக்குண்ணா?
அடுத்த ஒன்று இருபது.
ஒன்று இருபது ரூபா. சேனல் சேனலுக்கு, யூடியூப் சேனலுக்கு.
மொத்தம் எடுத்து விட்டுறாது.
ஆ Yogi Jaffna. ஓ இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். பஸ்ஸில் ரூட் நம்பர் வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டா? இல்லை, பஸ்ஸில் போகிற வீடியோ எடுக்க வந்தா இங்கே இல்லை, அதுக்கு தான் வந்த யாழ்ப்பாணத்துல இந்த காரைநகர் போகிற பஸ்ஸில் வீடியோ. ஆ அதில் வந்து அண்ணா வந்து ஃப்ரெண்ட்லியாக கழிச்சு பரவாயில்ல. அண்ணா எத்தனை மணிக்கு எடுப்பீங்க இது?
அவங்க ஒன்று இருபது எவ்வளோ இருக்கிறாங்க நிறைய ஆகணும்.
சங்கான.
அதனால
ஓஹோ, யாழ்ப்பாணத்திலிருந்து காரைநகர் போகிற பஸ் தான். இந்த ஒரே ஒரு பஸ் மட்டும் நல்லா புதுசாக எல்லாம் ஸ்டிக்கர் எல்லாம் அடிச்சு நல்லா செஞ்சு வச்சிருக்கேன்.
நல்ல இடம் பழைய எடுத்து
அப்படி நான் வீடியோவில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் எப்படி ஒரு பஸ்ஸை நீங்கள் எப்படி பார்க்க மாட்டீங்க. பாக்ஸ் எல்லாம் போட்டு இந்த பஸ்ஸில் சீட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. சீட்டு எல்லாம் வந்து நல்ல சொப்டாக இருக்கு. நான் நினைக்கல இந்த சீட் வந்து இப்படி இருக்குமாண்டு. டூரிங்குக்கும் பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் எங்கேயா போகிறேன்னா அதுக்கும் வந்து இந்த பஸ்ஸை வந்து ஹயர் பண்ணலாம் போல. பஸ் வந்து சீட் வந்து நல்ல வேறு லெவலாக இருக்குது. இந்த பஸ்ஸில் வெளிப்பக்கம் பாருங்க அப்படி இருக்குன்னு. சரியா இந்த பஸ் வந்து ஒன்று இருபதுக்கு அடிக்கணும். பஸ் அப்படியே சுற்றி பார்ப்போம். பின்னுக்கு வந்து ஸ்டிக்கர் அடிச்சு வைக்கணும். நல்லா இருக்கு. ஆனால் புது பஸ் தான். புது பஸ் இல்லை, பழைய பஸ்ஸை வந்து பெயிண்ட் அடித்து புதுசாக்கி வச்சிருக்கணும். நல்லா இருக்கு. இது வரைக்கும் நான் அப்படி பஸ் எல்லாம் பார்த்ததே இல்லை. காரைநகர் போகிற பஸ் நல்லா இருக்கு. ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒர்க் தான் நடந்திருக்கு இந்த சீட்டில். சரியா ஒரு பதினோரு மணிக்கு எங்களோட ஊரில் பஸ் ஏறினா அரை மணி தேவை முக்கால் மணி தேவைக்குள்ளே வந்துட்டோம். எங்களோட ஊர்ல இருந்து இங்கே டிக்கெட் வந்து நூறுரூவா தான். காரைநகர் போக போகிறோம். டிக்கெட் விலை வந்து எவ்வளோன்னு தெரியாது. நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். பஸ்ஸை பார்க்க மாட்டீங்க. யாழ்ப்பாணத்தில் வந்து இப்படி பஸ் இருக்குமோன்னு தெரியாது. நல்ல சீட்டெல்லாம் வந்து நல்லா டெக்கரேட் பண்ணி எல்லாம் பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிச்சு புக்ஸ் எல்லாம் போட்டு இந்த பஸ்ஸில் வந்து டிவியும் இருக்குது. படம் பார்த்துன்னு ஒரு நாளும் போகலாம். ஆனால் படம் வேலையில இந்த பஸ்ஸில் வந்து ஒன்று இருபதுக்கு எடுக்கணும். இந்த பஸ்ஸில் டேர்ன் வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு டேர்ன் ஓடணுமா. இப்போ நான் போகிறது தான் கடைசி டேர்னா. அது பிறகு அங்கேருந்து நான் வேறு பஸ் எடுத்து தான் வேறு மாதிரி இருக்கும். இப்போ போவே நிறைய அழகான இடம் எல்லாம் இருக்கும். அதை நான் உங்கள் வீடியோவில் காட்டுறேன். பஸ்ஸில் சீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பயங்கரமாக இருக்குது. குறிப்பிட்ட இடத்துல போகிற பஸ் வந்து இப்படி டெக்கரேட் பண்ணி இருக்கணுமோன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு தான் இந்த பஸ்ஸில் நான் முதல் தரம் முறை இருக்கேன். ரெக்கமெண்டட் ஆன பஸ் தான். இப்போ நிறைய பேர் நீங்கள் யாழ்ப்பாணம் வருவீங்க. யாழ்ப்பாணத்துல இருந்து காரைநகருக்கு போக இருப்பீங்க. ஏன்னா கேர்னர்லேயே சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் டவுனில் வந்து க்ரௌடை பாருங்க. என்னத்துக்குண்டா புது வருஷம் வரப்போகுது. அதனால் வந்து ஒரு ஒரு கிழமைக்கு முன்னுக்கே இப்படி க்ரௌட். ஒன் வே ரோடுக்கு வந்துட்டோம். இதுல இருந்து ஒரு கொஞ்ச தூரம் வந்து டிராஃபிக்காக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து டவுன் தானே. எங்களை வந்து போனோடனே நல்ல ரோட் வந்துடும். அதனால எல்லாம் வந்து ஒரு கணக்கான விதத்தில் போக வழிகிட்டு இருக்கலாம். சிவன் கோயில் வீதியை தாண்டி அப்படி அஞ்சு சந்தி வந்துட்டோம். நேராக போகலாம், மேனிபே போகலாம். இங்கால வந்து பெரும்பாலும் டிராஃபிக் இருக்காது. ஃபுட்போலில் நிற்கல அது பிரச்சனை. அடிக்கடி வந்து ஆட்கள் வந்து ரன்வேல ஏறிவிடும். அதால் வேலைக்கு இடைஞ்சலாக இருக்கும்னு சொல்லி அண்ணா வந்து ஃபுட்போர்ட்டில் எப்போதும் நிற்க வேணாம் பண்ணிட்டேன். மேனிப்பா லேடிஸ் காலேஜ் ஒன்றரைக்கு ஸ்கூல் முடிஞ்சிருக்கு. அதனால இந்த இடம் வந்து ஒரு க்ரௌடாக இருக்கும். மேனிப்பா அந்தோனியார் ஆலயம் இருந்து நிற்கிறோம். மருதடி பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டோம். நாலஞ்சு நாளில் வந்து தேர் திருவிழா வந்து நடக்கும்.
வேற இல்லையா?
திரும்பவும் சங்கானம் பஸ் ஸ்டாண்ட் யாழ்ப்பாணம் போய் திரும்ப யாழ்ப்பாணத்துலேருந்து திரும்ப சங்கானம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம்.
சங்கான பஸ் ஸ்டாண்ட் தாண்டி சரியாக ஒரு சித்தங்கேணி போகிறதுக்கு ஒரு அஞ்சூறு மீட்டருக்குள்ளேயே தான் இந்த ஒல்லாந்தர் தேவாலயம் ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு பழைய காலத்து கட்டிடம் தான். நான் உங்களுக்கு வீடியோவில் முதல்ல காட்டியிருப்பேன். சித்தங்கேணி சிவன் கோயில் வடிவாக தெரியல, அங்கே மரங்கள் ரெண்டு மறைஞ்சிட்டேன். வழக்கம் வேற முத்துமாரியம்மன் கோயில், அதை தாண்டி தான் போகிறோம். இதில் வேற அந்த கோயில் இருக்கு. கோயில் வந்து ஆ சுழிபுரம் சந்தி சரியா இந்த இடத்த ஞாபகத்தில் வச்சிருக்கோம். இதுல இருந்து இடது பக்கம் தான் திரும்பணும். இப்படியே நேராகவும் போய் போகலாம். நேராக போய் நாங்கள் பொன்னால பொன்னால என்ற ஊருக்கு நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். நேராக போனோம்னா ஒரு ரோட், மெயின் ரோட் வந்து வரும். அதுலேருந்து நாங்கள் வலது பக்கம் போனால் கீரிமலை போகலாம். இடது பக்கம் போனால் அப்படியே பொன்னாலே போய் அப்படியே அங்கால காரைநகருக்கு போகிற மாதிரி இருக்கு. மூணால இருக்கிற முருகன் கோயில் ஆட்களே காணையில ஆனால் கோயிலில் இந்த இடத்தை ஞாபகம் வச்சிருக்கோம். இதாலே நாங்கள் வரலாம். மூணால இருக்கிற கூட்டுறவு வைத்தியசாலை சங்கம். இந்த இடத்துக்கு நான் ரெண்டு மூணு தடவை வந்திருக்கேன். இந்த இடம் தான் கூட்டுறவு வைத்தியசாலை. இந்த ரோட் வந்து இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ரோட் வந்து சரி இருக்காது. சுழிபுரம் இருக்குது தானே, சுழிபுரம் சந்தியிலேருந்து அப்படியே நேராக போய் அப்படியே பொன்னாலே போகிற ரோட்டால் போனால் நல்ல ரோட். ஃபுல்லாக அங்கால வந்து காபத்து ரோட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே நேராக வந்தால் இப்படி தான் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட ரோட் வந்து சரியில்லை. இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் கேர்னருக்கு வந்துடுவோம். அந்த கேர்னர் கடற்கரை ரோட்டு இருக்கு தானே, அந்த ரோட் வந்து நல்லா இருக்கும். ஒரு இடிஞ்ச கட்டிடம் ஒன்று இருக்கு. பயங்கர வெயிலாக இருக்கு. அதில் ரோடு ஒன்று வருதானே, அதான் வந்து சந்தி. அதுலேருந்து அப்படியே நேராக போனால் கேர்னருக்கு அஞ்சு கிலோமீட்டர். இதுலேருந்து இடது பக்கம் திரும்பினா வட்டுக்கோட்டை. இது அப்படியே இந்த ரோட் அப்படியே எங்கே போகுதுன்னா நாங்கள் யாழ்ப்பாணம் போய் கொள்ளலாம். அப்படியே காக்காதேவி வெளியே வர்ற ரோட் தான் இந்த ரோட். இதுல இருந்து நாங்கள் அப்படியே நேராக போகிறோம். இஞ்சாலி பக்கம் வந்து பொன்னால வரதராஜ பெருமான் கோயில். இங்கே உள்ள கடற்கரை காற்று வந்து பயங்கரமா இருக்கு. இந்த இடத்த வந்து பொன்னால கடல்னு சொல்லுவேன்.
மாறி காலத்துல ஒரு மீன் தான் மேல வரும்.
ஆ இந்த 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 இடத்தால இதுல எல்லாம் மீன் விற்கணும்.
மாறி காலத்துல ஆ எங்க இருக்குல்ல உடல் மீன், ஆளுங்க உடல் மீன்.
ஆ இந்த மாரி காலத்துல எல்லாம் வந்து இந்த ரோடு இருக்கு தானே, மழை வந்தா வந்து இந்த இடத்துல இருந்த கடல் தண்ணி வந்து இந்த ரோட்டை தாண்டி அங்கால போகுமா. கடற்கரை ரோட் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. இங்கால எல்லாம் மீன் பிடிக்கணும். அவங்களுக்கு தெரியாது நினைக்கிறேன். அதில் பாருங்க, ஒரு ஐயா ஒரு ஆள் கூடை ஒன்றோட மீனை பிடிக்க போய் கொண்டிருக்கிறார். காரைநகருக்கு வந்துட்டோம். காரைநகர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
காரைநகர் கடற்கோட்டைக்கு ஆறு தசம் ஏழு கிலோமீட்டர் அப்படியே நேராக போகிற மாதிரி இருக்கும்.
நேரம் ஓனா ஐம்பத்தாறு
இதுல இருந்து நாங்கள் வலது பக்கத்துக்கு திரும்பி இருக்கிறோம். அப்படியே போகிற வழியெல்லாம் காரைநகரில் ஒரு பீச் ஒன்று இருக்குது, கசூரினா கடற்கரைன்னு சொல்லுவீங்கன்னா. இந்த பஸ்ஸில் ஏறினா அந்த பீச்சுக்கு போகிற ரோட் சைட்லேயே நிப்பாட்டுவீங்கன்னா. இந்த இடத்துல தான் பிடிஏ இருக்கு. ஆனால் இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. சரி, அந்த கோயிலில் பேர் தெரியல, தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. காரைநகர் பிரதேச சபை அதை தாண்டி போகிறோம். எங்களோட பஸ்ஸில் வர்ற டிரைவர் ஒவ்வொரு ஒரு இடத்தை வந்து சொல்லி கொண்டு வராரு, இதான் இந்த இடம் இந்த இடம் சொல்லி. மெமோரியல் கோல் ஒன்று இருக்கு, பழைய ஒரு கட்டிடம் தான். காரைநகர் பிரதேச வைத்திய சபை இருக்கு. காரைநகர்ல இருந்து யாழ்ப்பாணம் போகிற பஸ் நம்பர் வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. மழை வந்தா வெள்ளம் வந்து ஆ
வெள்ளம் நிற்குமோ? ஒரு முழம் வெள்ளம் நிற்கிறது. முழம் அங்கால எடுப்பு ஓட நிற்கும் தண்ணி.
காரைநகர் அந்த சந்தில இருந்து இப்போ நாங்கள் பஸ் போகிற ரோட் தான். ரோட் வந்து ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்கு. இப்போ மழை வந்தால் இந்த ரோட்ல வந்து நிறைய வெள்ளம் எல்லாம் நிற்குமா, போகிறதுக்கு ஒரு சிரமமாக இருக்குமெண்டு எங்களோட வர வசனம் வந்து வேறு. நான் இந்த இடத்தால வரையில.
பஸ் போக்குவரத்து தடப்படும். ஓட இல்லை பஸ் ஓடல.
ஆ ஆ
சும்மா அப்பா டச்சப் பண்ண பாடுங்க சும்மா.
ம் செய்யாம விட்டாலே நல்லா இருக்கு, செஞ்சா என்ன தான் இதா இருக்கு.
ஓ அதான் யுத்தம் முடிஞ்சும் யுத்தத்தில் இருக்கீங்க, இப்படிதான் ரோட்டு கிடக்கு.
அப்போல இருந்து இப்போ இப்படிதான்.
அப்பளோட கிடக்கு, ஒன்றுமே செய்யலை.
இதுல இருந்து அங்கால கசூரினா கடற்கரைக்கு வந்து ரெண்டு தசம் ஒரு கிலோமீட்டர். அண்ணா சொன்னவர் என்னன்னா, சரியா இந்த ரோட் வந்து யுத்தம் நடந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் இந்த ரோட் வந்து செய்யவே இல்லையா. ஆகலும் வந்து அந்த குண்டு குழியுமா இருக்கிற இடங்கள் இருக்கு தானே, அதுல வந்து சும்மா வந்து டச்சப் வந்து செஞ்சுட்டு போகணுமா, செய்யாமலே விடலாமே தெரிஞ்சு. பிஓசி பேங்குக்கு முன்னுக்கே இருக்கு போஸ்ட் ஆஃபீஸ் இந்த பக்கம். சரியா இதுல தான் இருக்கு post office, main post office ஆகுது. பஸ்ஸுல எல்லாம் போகவே இல்லாது, கஷ்டம்தான். இங்கே நிறைய பழைய வீடுகளை தான் கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். போகிற வழியில இந்த ரோட் வந்து பயங்கரமான மோசமாக தான் இருக்கு. சில சில இடங்கள்ல வந்து பைக்ல வந்தா ஒரு ஒரு பார்ட்ஸ் வந்து தனியாக கலண்டு விழுந்துடும், அப்படிதான் இருக்கு இந்த ரோட்டு.
இதுல ரெண்டு அம்மன் பெரிய கோயில் இருக்குது. இதுல மணக்காடு அம்மன், அங்கால சிவகாமி அம்மன் கோயில் இருக்குது.
ஆ மணற்காட்டம்மன் கோயில்.
இப்படி
இங்க நிறைய கோயில் இருக்கு என்னன்னா,
ஆ ஆன கோயில் இருக்குது. ஏழத்து சிதம்பரம். இப்போ இதுல சிவகாமி அம்மன் கோயில் இதுல
ஆ அந்த ஈழத்து சிதம்பரம் கோயில் அதான்
காடுங்க காடுங்க
அடுத்தது சிவகாமி அம்மன் கோயில்.
சிவகாமி அம்மன் கோயில் உள்ளுக்குள்ள. அதுதான் வீதி எல்லாம் சரியில்லை அம்மையா.
அங்கால ரோடு சரியில்லை என்னன்னா.
வேண்டாம். இதுல இருந்து காப்பாற்றி போட்டாங்க ரெண்டு கிலோமீட்டர் நைட்டு ரோடு அதான் காணாது பாருங்க.
ம் யாழ் நகர் கல்லூரி.
யாழ் நகர் செல்வி. எங்கால வந்து ரோடு நல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து நல்ல ரோடு போட்டிருக்கீங்கன்னா. இந்த இடத்துலயே வந்து சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இங்கால இருக்கு. யாருன்னா இருக்கு ஏதாவது விசிட் பண்ணி பாரதா இருந்தா இங்கால கடையில எல்லாம் இருக்கு, பயப்பட தேவையில்லை. இந்த இடத்துல ஒரு பழைய வீடு ஒன்று இருக்கு பாருங்க.
ரெண்டு வாகனம் தேவை அதுல.
ஓ என்னண்ணா போய்க்கலாம்.
பெரிய ரெண்டு கார் டிப்போ இருக்குது.
ஓ டிப்பர் வந்தா காணாது இடம்.
தனியார் சங்கம் இருக்கு ரெண்டு பெரிய பஸ் போக்குவரத்து தேவை.
ஓ
எவ்வளவு சில என்னண்டு காணும் பாருங்க. இதுக்கு மேல ஆக மோசமாக கடந்தார்.
நாங்கள் போகிற ரோட் வந்து இப்போ எதிர ஒரு வாகனம் வந்தா அப்படியே விலத்தி விடல. அது ரோட் வந்து சின்ன, அப்படி விலத்திருந்தா நாங்கள் இங்கால தான் போய் ஆகணும். இந்த இடத்துல நிறைய பனை சார்ந்த இடங்களாக தான் இருக்கு. அங்கால நிறைய வயல்வெளி எல்லாம் இருக்கு, மறைஞ்சிடுது இந்த இடத்துல. நல்ல பாட்டு படிக்குது பஸ்ஸில். காரைநகர் வேரி வளைவு பிள்ளையார் கோயிலை தாண்டி போகிறோம். வயல்வெளி இருக்கு நிறைய. பஸ் வந்து எம்டியாக தான் போகுது. ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் நிற்கிறோம். அதனால ஃபுட்போர்டில் வந்து நிற்கிறோம். போகிற இடங்கள் இங்கால வந்து கொஞ்சம் வித்தியாசமான நிறைய பழைய காலத்தில் கட்டின வீடுகள் எல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எங்கால வந்து ரோட் வந்து சரியில்லை பாருங்க. குறிப்பிட்ட இடத்துல தான் வந்து ரோட் போட்டிருக்கேன், கார்பெட் ரோட். அந்த ரோட்டும் வந்து அந்த பெரிய ரோடுன்னு சொல்லல, அது ஒரு சின்ன ரோடு தான். ஒரு சின்ன ரோட்டை ஒரு குறிப்பிட்ட இடம் வரையும் போட்டு சமாளிச்சுட்டாங்க. போறீங்களா?
வணக்கம்.
எங்களோட வந்து ஒரு அண்ணா ரங்குறார். ரைட் பாய். ஆ இது அப்படி ஆ அண்ணா சொல்றாரு.
மாசமா சுத்தி காட்டுது. முதல்ல ஆக்கள் அப்ப வேலை முடிஞ்சுது.
ஆ
வேலை முடிஞ்சு நாங்கள் அங்க சுத்தி போக தேவையில்லை. இடையில திருப்பலாம் வீட்டை போறோம் நாங்களானே. அப்ப ஆக்கள் இருந்தால் ஒரு ஆளுண்டாலும் கொண்டு ஏற்றி மட்டும் கொண்டு வந்தான் போனோம்.
ஆ
சங்க சட்டம் அங்க சங்க சட்டம் நடக்காட்டி அது ஃபைன், அவருக்கு வேலை நடத்தம் இப்பெல்லாம் இருக்கு அங்க சங்க சட்டம்.
ஆ ஆ ஆ அப்படியும் இருக்கும். இப்ப அண்ணா என்ன
வியாவேல் பள்ளிக்கூடம் விடாங்க. வியாவேல்
ஆ
பள்ளிக்கூடம்
வியாவில் சைவ வித்தியாலயம் என்னன்னா இதுல ஒரு கோயில் ஒன்று கட்டினோம். என்னன்னா
ஓ ஐயனா கோயில் விட்டாங்க.
இதுல ஒரு கோயில் ஒன்று புதுசா கட்டினோம், ஐயனார் கோயில் ஒன்று. கோயில் நல்ல பெரிய கோயில் தான். என்னன்னா பிள்ளைங்கள நாளை பின்னேரம்.
இப்போ ஓடுவீங்க, நாளைக்கு ஓடுவீங்களா? என்ன
ஆ
அது தந்துட்டேன், அடிச்சு தந்துட்டேன்.
Yogi Jaffna Yogi Jaffna Yogi Jaffna.
Hello.
அண்ணா என்ன சொல்றாருண்டா, இப்ப நான் வந்து நான் மட்டும் தான் அந்த பஸ்ல வந்து கடைசியா வாரேன். பஸ்ல வந்து ஆக்கள் இல்லாட்டிக்கு அந்த குறிப்பிட்ட இடத்துலயே பின்னுக்கு அப்படியே பஸ் அந்த ஒரு கோயில் ஒன்று வந்தது தானே, அந்த கோயில இருந்து திரும்ப கோயில் நான் இப்போ பஸ்ல இருக்கிறதால இந்த பஸ் கடைசியா எங்க போதோ அது வரையும் போயிட்டு திரும்ப அப்படியே இந்த இடத்த சுற்றி வந்து வரையும் நான் அங்கே இருந்தா அதுலயே அந்த நாக்கள் இப்போ போயிருக்கணும் பஸ்ஸை விட்டுட்டு. இப்போ எனக்காண்டி தான் இப்போ இந்த பஸ் எடுத்து போயிருந்தோமா வங்காள ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து காட்டுறதுக்கு. சரி பண்ணிட்டு நானும் போறேன். அண்ணா, இங்க இருந்து முதலாவது பஸ் எத்தனை மணிக்கு?
இங்க இருந்து பிரைவேட் நாலரை மணி.
நாலரைக்கு.
நாலரை.
கடைசி பஸ்?
ஆ அடுத்து ஆறு மணி.
கடைசி பஸ் ஆறு மணிக்கு என்னண்ணா?
அடுத்த இதே மட்டும் நம்ம ஊர் மாதிரி
ஆ ஆறு. ஆ யாழ்ப்பாணத்திலேருந்து காரைநகருக்கு பஸ்ஸில் வந்தால் கடைசியாக இந்த இடத்த ஞாபகம் வச்சிருக்கோம். இதான் வந்து காரைநகரில் இருக்கிற கடற்கோட்டை போகிற இடம். இதில் தான் சரியா. இதுல இருந்து வலது பக்கம் நாங்கள் திரும்பினா அப்படியே காரைநகர் கோட்டைக்கு நாங்கள் போகிற மாதிரி இருக்கும்.
நேராக போகணும். முடியும்.
நேராக என்னண்ணா இந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் போனால் அங்கால வந்து கைட்ஸ் இருக்கு. காரைநகரில் அங்கால வந்து நாங்கள் ஊர்காவல் துறைக்கு போகிற கைட்ஸுக்குரிய பாதான் அங்கால. இப்போ நீங்கள் இதால போய் திரும்ப இப்படியே எங்கே போகிறீங்க? அப்படியே
இப்படி திரும்பி அப்படி அந்த ரோடு காட்டினேன்.
ஓ
அந்த ரோடு அதால போகலாம்.
ஆ
நமக்கு தான் சுற்றி காட்டுறோம் இடத்தே இல்லை.
ஆ நன்றி அண்ணா.
நாங்களும் பாங்க முன்னாடி சந்தி போயிருப்போம் திரும்பி. இப்படி நான் ரோடு வராது.
ஆக்கள் இல்லாட்டி ஆக்கள் இல்லாட்டி நீங்க அதுலயே போடுவீங்க அண்ணா.
ஓ அப்படி
ஒரு ஆள் நின்றாலும் குடியன்னு போகணுமோ?
ஓ வருத்தம்.
ஆ
ஒரு வாட்டி முன் பஸ் இல்லை கலைச்சி கொண்டே கொடுக்கணும்.
ஆ ரைட்டு.
இல்லை ஒரு ராஜேஸ்வரி அம்மன் கோயில் ஒன்று இருக்கு, பழைய காலத்து கோயில்.
அதுலயும் ஒரு முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று கட்டினா அதுக்கு முன்னுக்கு ஒரு கோயில்.
எது? ஓ அது பிள்ளையார் கோயில்.
ஆனா இங்க வந்து நிறைய கோயில் வந்து இருக்கு என்னன்னா.
கோயிலா அதுதான் அப்படிதான் வாழ்ந்தவங்கள முந்தைய நாட்களெல்லாம் தீ புறாங்கெல்லாம் கூடுதல எல்லாமே இதுக்கு ஆன விஷயங்கள் இருக்குது.
ஓ ம் ஓ ரைட். ஒரு நாளைக்கு கேர்னர் நான் உங்களுக்கு ஒரு தனி ஒரு வீடியோ எடுத்து போடுறேன்.
தமிழ்நாட்டில் வர பிரச்சனை
போற வழியில இதுல ஒரு கோயில்.
கோயிலுக்கு பஸ்லாம் கொண்டு வர்றாங்க எல்லாரும்.
ஆ
கோயிலுக்கான சாமான் வந்து எங்களை பஸ்காரர் தான் கொண்டு வர்றாங்க.
இந்த பக்கம் வந்து ஃபுல்லா இராணுவத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கிற கேம்ப்.
அங்கே இருந்து இங்கே மாட்டோம்.
பேர் என்னன்னா அந்த கோயில்ல?
ஆ அது பிள்ளையார் கோயில் தான்.
இந்த கோயில்ல பேர்
என்ன பிள்ளையாருங்க? இந்திர பிள்ளையார், இந்திர இந்திர கூட பிள்ளையார் ஒரு பேர். ஆமா பிள்ளையார்.
துறைமுக பிள்ளையார் கோயில். இந்த இடத்துக்கு பேர். இந்த கோயிலுக்கு புதுசாக தான் இந்த கோயில் காட்டினா. நான் முதல்ல வந்து வீடியோவில் காட்டியிருப்பேன், திரும்பவும் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கோயிலுக்குரிய வேலைப்பாடு இப்போ நடந்தோன்னு தான் இருக்கு.
அதான் எங்களோட தனியாக சங்கம், பிரைவேட் சங்கம், பஸ் சங்கம்.
கேரளாவுக்குரிய தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம் வந்து அந்த இடத்துல தான் இருக்கு.
அதான் இதெல்லாம் எங்களோட பஸ் ஸ்டாண்ட் முடிவு இடம். ஆ வர இதோட தெரியும்.
இதோடய சரியண்ணா.
அனிக்கிற ஆ அதான் எல்லாம் அந்த பஸ் எல்லாம் புரியுங்களா?
ஆ இறுதியா நாங்கள் வந்த இடம் காரைநகர் பஸ் ஸ்டாப்.
ஆமாம்
இதுல வந்து வேற
பஸ் எங்க பஸ் பாருங்க. இங்க இருந்தா இங்க இருந்தா யாழ்ப்பாணத்துக்கு பா வேலை நடக்கிறாரு. அதான் ஊராத்துறைக்கும் காரணம் இருக்கான பாதை பாண்டியன் இல்லையோ போகும்.
அங்கால வந்து ஊர்காவல்துறை
அதில் போனால் அப்படி போகலாம்.
கிழமை நாள்ல தான் இந்த பாதை இயங்கும். என்னன்னா மற்றபடி போகணும் எல்லா நாளும்.
இல்லை எல்லா நாளும் இருக்கு. அது கவர்மெண்ட் தானே ஆடினே சனி ஞாயிறு சனி ஞாயிறு இருக்கு, சனி ஞாயிறு இருக்கு.
ஆ ரைட். கடைசியாக வந்து நாங்கள் இறங்கிட்டோம் காரைநகரில். முடிவிடம் இதான். பஸ் வந்து இதான் கடைசியாக வந்து நிப்பாட்ட இடம்.
ஒரு அறுபது அந்த வாரது
அப்படி நான் உங்களுக்கு இந்த வெளியில் இடத்தை காட்டுறேன். காரைநகர் இறங்குதுறை போட்டும் போது அங்கே வந்து பாதை இயங்குது. இது வந்து டெய்லி அதில் வந்து போட் வந்து காசுக்கு, மற்ற வந்து பாதை வந்து அரசாங்கம் வந்து அது வந்து இலவசமாக நடத்துது. ஓகேண்ணா போ.
இஞ்சால இஞ்சால இது எடுங்க. ஆ சீனோ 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 ரோடு நோர்வேக்காரன் சீனோ
எதுனா சீனோ சீனோ ஆ போட் செய்கிற இடம் என்னன்னா
சீனோ காடுங்க. அப்ப செய்யறது சீனோ ரோடு
அந்த இடம் தான் சீனோர்னு சொல்லி நோர்வேல இருக்கிற அதில் ஒரு தனியார் நிறுவனமோ.
நிறுவனம் நோர்வே நாட்டுக்காரன்.
ஆ
முந்தி இதுல ஆறாயிரம் பேர் வேலை செய்யுது.
ஆறாயிரம் பேரோ?
ஓமா முந்தி வேலை செய்யுது, எங்களுக்கும் தெரியாது.
ஆ எனக்கே நீங்க சொல்லிதான் தெரியுது.
ஆறாயிரம் பேர் வேலை செய்யுது. இப்போ இல்லையா? இப்போ சும்மா நார்மல் தான் இயங்குது.
ஆ
முந்தின மட்டும் ஆக்டிவ் ஆன இயங்கையில் இதாங்கடா பஸ் நிற்கிறடா அவங்கள
கடைசியா வந்து பிரைவேட் பஸ் வந்து நிற்கிற இடம் வந்து இதுதான்.
எண்பத்தாறு கால வேலை பஸ் பார்த்தீங்களா?
அது வந்து எந்த ரூட் அண்ணா?
அது எண்பத்தாறு அந்த அப்படி எடுங்க.
எண்பத்தாறு.
அதை எண்பத்தாறு எண்பத்தாறு
இது வந்து எந்த ரூட் அண்ணா? எண்பத்தாறு பஸ்.
எண்பத்தாறு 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 எண்பத்தி ரெண்டு இது எண்பத்தாறு,
அராலி வந்து அப்படி வர்ற அந்த ரூட் தானே?
அது எண்பத்தொம்பது, எண்பத்தி நாலு, எண்பத்தொம்பது சித்தை ஒன்றைக்கு
ஆ எண்பத்தொன்பது. ஆ
இருக்குது எல்லாம் பஸ்.
சரி, நீங்க எந்த இடம் வரையும் போவீங்க பஸ்ல இப்போ?
வந்து அந்த பொன்னால சந்தி இருக்கு தானே எங்களோட யார் மட்டும் போகும்.
ஆ இப்போ கேர்னர்ல இருந்து இப்போ நாங்கள் காரைநகர் அப்படியே சுற்றி இந்த பஸ் வந்து கடைசியாக பொன்னால சந்தி வரையும் போயிடுமா. அப்போ நான் அந்த இடத்துல இறங்குறதுக்கு நிற்கிறேன். இதுல இருந்தும் போகலாம். சரி,
எண்பத்தாறு யாழ்ப்பாணத்துக்கு இப்படி போனால் எண்பத்தாறு.
இந்த பக்கம் வந்து காரைநகர் டிப்போ இருக்குது. அதில் பாருங்க சிடிபி. இங்காலையும் வந்து இடங்கள் வந்து எப்படின்னா பழைய வீடுகள் எல்லாம் நிறைய இருக்குது. ரோட் தான் இங்கே வந்து ரோட் தான் பிரச்சனை. அந்த ரோட்டை வந்து ஒரு காபர் ரோட் போட்டு செஞ்சால் நல்லா வந்து நினைக்கிறேன். ஏன்டா நிறைய பேர் வந்து கேர்னருக்கு சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய பேர் தெரியும். ஏன்னா இது வந்து மெயின் ரோட்டுன்றதால கொஞ்சம் போய் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த ரோட்டை பாருங்க அப்படின்னு காரைநகர் பிரதேச செயலகத்தை தாண்டி போகிறோம். இதான் பொது நூலகமும் இங்கே இருக்குது. இங்கால ஒரு வீட்டை பாருங்க, ஒரே ஒரு ஐயா வந்து அதில் இருக்கிற அந்த வீட்டில். இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்கு, பிள்ளையார் கோயில்,
பெருவடி பிள்ளையார், பெருவடி பிள்ளையார் கடை
பெருவடி பிள்ளையார். நிறைய கோயிலை வந்து நாங்கள் கேர்னர்ல பார்க்குற மாதிரி இருக்கு.
இதில் ஒரு வீட்டை பாருங்க. யாழ்ப்பாணத்திலிருந்து காரைநகர் துறைமுகம் வர்றதுக்கான பஸ்ஸுக்குரிய இதில் டிக்கெட் விலை வந்து போட்டுருக்கு பாருங்க. சரி, நம்ம போய் வரோம், பாய். நாங்கள் வந்த பஸ்ஸு தான். எங்களோட வந்த பஸ்ஸை நாம் வந்து நல்ல ஃப்ரெண்ட்லியாக கழிச்சவர். நாங்கள் விரைக்க அந்த ரோட்டால் வந்து அப்படியே இதால் போய் அப்படியே சுற்றி கொண்டு வந்து இப்போ இதில் வந்து அந்த அண்ணா வந்து நிப்பாட்டிட்டார். சரியா, நாங்கள் இதில் நீ பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, அந்த பஸ் ஸ்டாப்பில் நின்றா திருப்ப காரைநகர்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு திரும்ப பஸ் ஏறும். இப்போ நாங்கள் அதில் ஏறி அப்படியே நாங்கள் திரும்ப வீட்டை போயிடுவோம். நாங்கள் வந்த பஸ்ஸை பார்க்க நீங்கள் பஸ்ஸின் டெக்கரேஷன் வந்து வேறு லெவலில் இருந்து அண்ணா வந்து நம்பர் ஒன்று வந்தவர். இப்போ பஸ் வந்து இப்போ வெட்டிங் ஏதாவது ப்ரோக்ராமாக இருந்தால் அந்த பஸ்ஸை வந்து நீங்கள் தனியாக வந்து ஹையர் பண்ணி நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அண்ணா அந்த ட்ராவல்ஸுன்ற நம்பரை வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணி விட்றேன். உங்களுக்கு யாருக்காச்சும் இப்படி பஸ் ஏதாவது தேவைன்னு சொன்னால் அப்படி ஹையர் பண்ண ஒரு நாளைக்கு இப்போ பஸ் வேண்டாம், அண்ணா அந்த நம்பரை வந்து கீழே போட்டிருக்கு, மறக்காமல் கால் பண்ணி கேளுங்க என்ன மாதிரின்னு சொல்லி. சரியாக மூன்று மணி ஆகுது. காரைநகர் இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். மூன்று மணி ஆகுது. அங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து ஒன்று இருபதுக்கு பஸ் இருந்தாங்க. சரியாக எங்கள் மூணு மணிக்கு வந்துட்டோம். பஸ் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து காரைநகருக்கு நூற்றி முப்பது ரூபா தான் பெறுது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து காரைநகர் வர்ற பஸ்ஸின் டைம் டேபிள் கீழே நான் மென்ஷன் பண்ணி விட்றேன். இங்கேருந்து போகிற பஸ்ஸின் டைம் டேபிள் வந்து கேட்கல. இப்போ முதலாவது பஸ்ஸும் அடுத்த கடைசி பஸ்ஸும் அந்த டைமை மட்டும் நான் கீழே மென்ஷன் பண்ணி விட்றேன். என்னென்ன டைம் வந்து போகும்னு சொல்லி நான் கேட்கல. ஏனெண்டா டைம் கீப்பர் அண்ணா இங்கே வந்து இல்லை, அதனால் வந்து இன்றைக்கு கேட்கலாம் போயிட்டு. ஆனால் பயப்பட தேவையில்லை. இப்போ காரைநகர்லேருந்து பஸ் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா போய் கொண்டே இருக்கேன் யாழ்ப்பாணத்துக்கு, அதனால் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ தர முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுவோம். இதே மாதிரி யாழ்ப்பாணத்திலேருந்து வேறு எந்தெந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுவோம். அந்த இடத்துக்கு நான் போய் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு பதிவிடுறேன். பாய்.